படிப்படியா இந்த ப்ராசஸ் வேகம் அடைஞ்சு இந்த சர்ஃபேஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் கான்டினென்ட், அதாவது கண்டங்களா உருவாகி இருக்கு. இப்போ பூமியில கான்டினென்ட் உருவாகிடுச்சு, வெப்பநிலையும் குறைஞ்சிடுச்சு, கூடவே பூமியோட சுழற்சி வேகமும் குறைஞ்சி ஒரு நாளோட பகல் நேரம் பதினாலு மணி நேரமா மாறிடுச்சு. ஆனாலுமே இன்னமும் பூமி உயிர்கள் வாழ தகுதியற்ற இடமாவே இருந்துச்சு. காரணம், உயிரினங்கள் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜன் உருவாகவே இல்லை. இப்படியே இருக்க இருநூத்தி நாற்பது கோடி வருடங்களுக்கு முன் பூமியில மறுபடியும் விண்கற்கள் விழத் தொடங்கியிருக்கு. இந்த முறை விழுந்த விண்கற்கள் தண்ணீர்ல பலவிதமான கெமிக்கல்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கு. இதனால தண்ணியில பல கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ஏற்பட்டு பூமியில முதல் ஒரு செல் உயிரினங்கள் உருவாகி இருக்கு. இந்த ஒரு செல் உயிரினங்களை சைனோபாக்டீரியான்னு சொல்லுவாங்க. ஆச்சரியம் என்னன்னா, இந்த சைனோபாக்டீரியாக்கள் சூரிய ஒளியை உணவாக உட்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடும் தன்மை கொண்டதா இருந்திருக்கு. இப்படிதான் நம்ம பூமிக்கு முதன் முதல்ல ஆக்சிஜன் கிடைச்சிருக்கு.